தவக்காலம் மூன்றாவது ஞாயிறு. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு 13, அருள்வாக்குகள் 1-9 வரை. இன்றைய நற்செய்தி கடவுள் தன் மக்களை எவ்வாறு நெறிப்படுத்துகிறார் என்பதை விளக்குகிறது. தங்கள் பாவங்களிலிருந்து மனமாற்றம் அடையவும், வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளவும், தூய ஆவியின் கனிகளை செயலாக்கம் செய்யவும் இயேசு அழைப்பு விடுக்கிறார். இரண்டு துயர நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி யூதர்கள் தங்களின் பாவ நிலையை உணர்ந்து அவர்கள் வாழ்க்கையை சீர்படுத்த அறிவுறுத்துகிறார். காய்க்காத அத்தி மர உவமையை சொல்லி இரக்கமும் கரிசனையும் நிறைந்த தந்தையாகிய கடவுள் யாரையும் கால வரையின்றி சகித்துக் கொள்ள மாட்டார் என்கின்ற அதிர்ச்சி செய்தியை சொல்லி எச்சரிக்கிறார். பாவிகள் மனம் மாறுவதற்கு கடவுள் பொறுமையுடன் காத்திருந்தாலும் அவ்வாறு செய்ய கடவுள் அவர்களுக்கு தன் அருளை நிறைவாக பொழிந்தாலும் அவர் என்றென்றும் காத்திருக்க மாட்டார் என்பதனை சொல்லுகிறார். காலம் சென்று கொண்டே இருக்கிறது. எனவே சரியான உகந்த நேரத்தில் மனம் மாறுவது அவசியமான ஒன்று. தவக்காலமே மனம் மாறுவதற்கு உகந்த சரியான நேரம். எனவே தவறவிட்ட தவக்காலம் என்பது ஆன்மீக வாழ்க்கையில் நாம் தவறவிட்ட ஒரு வருடம் என்று சொல்லலாம். இன்றைய நற்செய்தி மூன்று விதமான துக்க நிகழ்வை பற்றி பேசுகிறது. ஒன்று, தீய மனிதர்களால் ஏற்படுகின்ற துக்க நிகழ்வு. இரண்டு, இயற்கையினால் நிகழும் சோகமான நிகழ்வு. மூன்று, கடவுளிடமிருந்து பிரிந்து நரகத்திற்கு செல்வது. இதுதான் துக்க நிகழ்வுகளிலேயே கோரமான நிகழ்வு ஆகும். ஒன்று, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான். இரண்டு, சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றது. இந்த இரண்டும் எருசலேம் ஆலய வளாகத்திற்குள் நடந்த செய்திகள். முதல் செய்தி தீய மனிதர்களால் விளைந்தது. இரண்டாவது செய்தி தற்செயலாக நடைபெற்றது. மூன்றாவது, கடவுளிடமிருந்து பிரிந்து நரகத்திற்கு செல்வது என்பது நாம் விரும்பியே செய்வது.
1000வது நாளை எட்டும் ரஷ்யா யுக்ரைன் போரில் குழந்தைகள் ஒவ்வொரு வாரமும் 16 குழந்தைகள் காயமடைகிறார்கள் என்று தரவு சொல்லுகிறது. 1000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அகதிகளாக பல நாடுகளில் தஞ்சம் புகுகிறார்கள். அந்த அகதிகளில் 10இல் 9 பேர் அகதிகள் குழந்தைகளாகவும் பெண்களாகவும் இருக்கிறார்கள். காசாவிலே இறந்தவர்களில் 3இல் 2 பங்கு பெண்களும் குழந்தைகளும் ஆவார்கள். இப்படி மனித தவறினாலும் அரசியல்வாதிகளுடைய அகம்பாவத்தாலும் நடைபெறுகின்ற இந்த போர்களில் இறந்தவர்கள் பாவிகள் என்று நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல. ஆனால் மனம் மாறாவிட்டால் நாமும் சாவோம் என்று எச்சரிக்கிறார். இயற்கையினால் ஏற்படும் அழிவு. நம் பக்கத்து மாநிலமான கேரளாவில் கோரமான நிலச்சரிவு ஏற்பட்டு பல கிராமங்களை காவு கொண்டது. எனவே இயற்கை பேரிடரில் இறந்தவர்கள் பாவிகளா? இல்லை. மாறாக மனம் மாறாவிட்டால் அதே போல் நாமும் நித்திய நரகத்திற்கு செல்லுவோம். மூன்றாவது பகுதியாக காய்க்காத அத்திமர உவமையை சொல்லுகிறார். காய்க்காத அத்திமரம் கடவுளின் பொறுமையை குறிக்கிறது. கடவுளின் பொறுமையை சுட்டிக்காட்டுகிறது அந்த உவமை. பாவிகளாகிய நமக்கு வாய்ப்புக்கு மேல் வாய்ப்பை கடவுள் வழங்கிக் கொண்டே இருக்கிறார். பயன்படுத்த தவறினாலும் மீண்டும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார். ஆனால் நாம் மனம் மாறாவிட்டால், ஒப்புரவு அருட்சாதனத்தில் ஈடுபடா விட்டால், நிலையான அர்ப்பண உணர்வு கொண்டு நிலைத்த தன்மையில் கடவுளோடு ஒன்றாக விட்டால் ஆன்மீக மலட்டுத்தன்மை நம்மை வந்து சூழ்ந்து கொள்ளும். ஆன்மீக தரிசு நிலமாக நம்முடைய ஆன்மா மாறும். அப்போது நாம் சாவோம், அழிவோம், நித்திய நரகத்திற்கு செல்லுவோம். இன்றைய நற்செய்தி நமக்கு வழங்குகின்ற படிப்பினைகள்: நாம் தினசரி மனம் திரும்புதலுடன் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். நமக்கு எப்போது என்ன நடக்கும் என்பது தெரியாது. கிறிஸ்துவின் பக்கம் திரும்பி நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் வழங்கும் இரக்கம், மன்னிப்பு, நிலையான வாழ்வை பெற வேண்டும். இயேசுவின் இந்த வார்த்தையை நம் இதயத்தில் ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டிய சிறந்த வழியும் இடமும் ஒப்புரவு அருட்சாதனமே. அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறுகின்ற சிறந்த நேரம் தவக்காலமே. மனம் திரும்புதல் நம் இப்போதைய வாழ்வை அர்த்தமுள்ள விதத்தில் வாழவும் நல் மரணத்திற்கு உதவியாகவும் இருக்கிறது.
மன்னிக்கப்பட்ட மக்களாக வாழவும் அச்சமின்றி மரணத்தை எதிர்கொள்ளவும் இது நமக்கு உதவுகிறது. 2. கடவுளின் பழத்தோட்டத்தில் கனி தரும் மரங்களாக இருக்க வேண்டும் என்றால் நமது வாழ்வு என்ற மரத்தை சுற்றி எரு போட வேண்டும். எரு போடுவதற்கு ஏற்ற காலம் இந்த தவக்காலம். அப்படி உரம் போட்ட வாழ்வு மனமாற்றத்தையும் ஒப்புரவையும் மன்னிப்பையும் தாழ்ச்சியையும் விளையச் செய்யும். 3. கடவுள் நமக்கு கொடுக்கும் இரண்டாவது வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரக்கமுள்ள தந்தையாகிய கடவுள் இரண்டாவது வாய்ப்பை வழங்கிய வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறார். வானகத் தந்தையின் அன்பை மீண்டும் சுவைக்க, மனம் மாறி மீண்டும் அவரிடத்தில் வர தவக்காலம் கடவுள் தரும் இரண்டாம் வாய்ப்பு ஆகும். ஒப்புரவு அருட்சாதனம் தவக்காலத்தில் ஆண்டவர் தரும் இரண்டாவது வாய்ப்பு ஆகும். மனம் மாறுவோம், நிலை வாழ்வு பெறுவோம். ஆமேன்.